நீதியை தேடி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு திண்டிவன ராஜாவின் வணக்கம். இப்போது நாம் பார்க்க போகின்ற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரிமினல் கோர்ட்டில் மறுத்த சாட்சிகளை செஷன்ஸ் கோர்ட் உத்தரவு மூலம் கொண்டு வருவது எப்படி என்ற தலைப்பை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, பழைய சட்டம் சிஆர்பிசி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அதன்படி தான் வந்து நம்ம வந்து கீழமை கிரிமினல் கோர்ட்டில் ஒரு மனு தள்ளுபடி ஆச்சுன்னா அதை சீராய்வு மனுவாக மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா புதிய சட்டம் பிஎன்எஸ்எஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரிவு நானூற்றி முப்பத்தி எட்டு நானூற்றி முப்பத்தி ஒம்போதில் சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம் என்பதை நமது நேயர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நம்ம இந்த உண்மையாக நடந்த விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு உண்மையாக நடந்த நடந்து கொண்டு இருக்கின்ற அந்த வழக்கை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். அதாவது விருதுநகர் மாவட்டம் சிவகாசியை சேர்ந்த சுருளிராஜன் என்பவர் வந்து ஒரு பெண்மணியால் ஏமாற்றப்பட்டு, அதாவது அவருக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து அந்த திருமணத்தின் பயனாக திருமண உதவித்தொகை வந்து அரசாங்கத்திட்டிருந்து வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. அதை மறைச்சி இவர் ஒரு மீண்டும் நமது சுருள்ராஜ் திரு சுருளிராஜன் என்பவர் வந்து அந்த முதல் திருமணத்தை மறைச்சி இரண்டாவது திருமணம் இவரை செஞ்சு இவருக்கு திருமணம் நடந்த பிறகு திருமண உதவித்தொகைக்கு வந்து இவங்க அப்ளை பண்ணி இரண்டாவதும் திருமண உதவித்தொகை அரசு அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற இரண்டாவது அந்த திருமண உதவித்தொகையை பெறுவதற்காக இவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் அந்த குற்றத்தை வந்து அந்த பெண்மணியும் அவருடைய தாயாரும் அந்த கிராமத்தை சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலரும் செஞ்சுருக்காங்க. அதை இவங்க செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இவர் கண்டுபிடிச்சி, சுருளிராஜன் என்பவர் கண்டுபிடிச்சி சிவகாசி ஜேஎம் டூ நீதிமன்றத்தில் ஒரு தனி புகார் வழக்கு பழைய சட்டம் சிஆர்பிசியில் இரநூறில் வந்து அவர் வந்து தனி புகார் வந்து தாக்கல் செஞ்சிருந்தார். இப்போ புதிய சட்டத்தில் தனி புகார் எந்த செக்ஷனில் வந்து தாக்கல் செய்யணும்னா பிஎன்எஸ்எஸ் சட்டம் எர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு இரநூத்தி இருபத்தி மூணில் வந்து தனி புகார் வந்து வழக்கு தாக்கல் செய்யணும். அதை நம்ம நேயர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகத்தை சேர்ந்த திரு சுருளிராஜன் அவர்கள் வந்து அந்த மூன்று பேர் மீது சிவகாசி ஜேஎம் டூவில் வந்து தனி புகார் வழக்கு தாக்கல் செஞ்சுருந்தாங்க. அந்த தனி புகார் வழக்கு எண் வந்து சிசி நம்பர் வந்து நூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த வழக்கு தாக்கல் செய்திருக்கும் பொழுது அந்த வழக்கில் இவர் முக்கிய சாட்சியாக வந்து அழைக்கிறார். அதாவது விருதுநகர் மாவட்ட சமூக நல அலுவலரையும் சிவகாசி வருவாய் கோட்டாட்சியர் அவரையும் ரெண்டு பேரையும் வந்து இவர் வந்து அந்த சிவகாசி ஜேஎம் டூவில் நடக்கின்ற சிசி நம்பர் நூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வழக்கில் இவங்களை வந்து சாட்சியாகவும் எதிர்மனுதாரர்கள் அந்த இவர் திரு சுருளிராஜன் அழைக்கின்ற அந்த இரு அரசு அதிகாரிகளிடம் கொடுக்கப்பட்ட அந்த ஆவணங்களையும் கொண்டு வர சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு, இவரது தரப்பு சாட்சியாக வந்து பழைய சட்டம் சிஆர்பிசி இரநூத்தி நாற்பத்தி நாலு சப்கிளாஸ் ரெண்டில் வந்து சாட்சியமும் அளிக்கணும், இவர் கேட்கின்ற அந்த ஆவணங்களையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வந்து எனது தரப்பு சாட்சியாக வந்து சிஆர்பிசி இரநூத்தி நாற்பத்தி நாலு சப்கிளாஸ் ரெண்டில், அதாவது இது பழைய சட்டம், புதிய சட்டத்தில் வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ஏழு பிஎன்எஸ்எஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு இரநூத்தி அறுபத்தி ஏழில் வந்து இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவர் அந்த பழைய சட்டம் இரநூத்தி நாற்பத்தி நாலு சப்கிளாஸ் ரெண்டில் புகார்தாரர் தரப்பு சாட்சியாக அந்த விருதுநகர் மாவட்ட சமூக நல அலுவலரையும் சிவகாசி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களையும் இவர் வந்து அழைக்கிறாரு. அப்போ அழைக்கணும்னு சொல்லிட்டு மனு தாக்கல் செய்கிறாரு. அதை வந்து நீங்கள் வந்து அரசு ஊழியரை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் அழைக்க முடியாது, உங்கள் மனு நான் டிஸ்மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சிவகாசி ஜேஎம் டூ நடுவர் நீதிமன்றம் நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற அந்த நபர் திரு சுருளிராஜன் அவர்கள் தாக்கல் செய்த அந்த மனுவானது டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதை எதிர்த்து ஸ்ரீவில்லிபுத்தூர் மாவட்ட செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இந்த J M two Sivakasi J M two தள்ளுபடி செய்த உத்தரவை எதிர்த்து அவர் வந்து அங்கே போயிட்டு ஒரு சீராய்வு மனு போடுறாரு. பழைய சிஆர்பிசியில் ஏற்கனவே சொல்லப்பட்டுள்ளபடி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு முந்நூற்றி தொண்ணூத்தெட்டில் சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம். இப்பொழுது பிஎன்எஸ்எஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரிவு நானூற்றி முப்பத்தெட்டு நானூற்றி முப்பத்தொம்போதில் தாக்கல் செய்யணும். இதை நம்ம நேயர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். பார்த்தீங்கன்னா அவர் வந்து தாக்கல் செய்கிறாங்க. தாக்கல் செய்யும்பொழுது, அதாவது இப்போ வந்து ஒரு சீராய்வு மனு வந்து எவ்வாறு தாக்கல் செய்யணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம நேயர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். நானும் அந்த விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கீழமை நீதிமன்றத்தில் என்னென்ன மனுக்கள் போட்டிங்களோ கீழமை நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிஏ போட்டு வாங்கிக்கணும். வாங்கிக்கின்னு அதை அசலாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து இப்போது பிஎன்எஸ், அதாவது பழைய சட்டத்தில் தான் அவர் மனு தாக்கல் செஞ்சுருக்காரு. இப்போ நான் அது புதிய சட்டத்துலேயும் அதை நான் கலந்து சொல்கிறேன். பிஎன்எஸ்எஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரிவு நானூற்றி முப்பத்தெட்டு நானூற்றி முப்பத்தொம்போதில் இனி வரும் காலங்களில் நம்ம நமது நேயர்கள் வந்து சீராய்வு மனு தாக்கல் செய்யும்போது இந்த சட்டத்தை பயன்படுத்திக்கங்க. அவர் வந்து செய்யும் பொழுது அந்த சிஆர்பிசி முந்நூற்றி தொண்ணூற்றேழு முந்நூற்றி தொண்ணூத்தெட்டில் அவர் வந்து தாக்கல் செஞ்சுருக்காரு. அவர் தாக்கல் செய்யும் பொழுது பெட்டிஷன் தாக்கல் செஞ்சார். அதில் வந்து இரநூறுபாக்கான நீதிமன்ற விலை ஒட்டியிருக்காங்க. அஃபிடவிட்டு நோட்டரி பப்ளிக் கையெழுத்து வாங்கிக்கிங்க. List of document, list of டாக்குமெண்ட்டில் அந்த கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனுக்கள் அனைத்தும் தள்ளுபடி செய்த உத்தரவு அசல் எல்லாத்தையும் நீங்கள் வந்து வச்சு நேராக வந்து இப்போல்லாம் இ ஃபைலிங்கன்றதுனால வெளியில் வந்து நெட் சென்டரில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு நூறு அல்லது இரநூறுன்ற கட்டணத்தை வந்து தனியார் நெட் சென்டரில் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து வாங்கிக்கிட்டு அதை பதிவு செய்து அதை ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்க. ரெண்டு ஸ்லிப்பு நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஸ்லிப்பு அதில் வச்சு நீங்கள் நேராக போய்ட்டு நம்ம மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இருக்கிற அந்த ஈகோர்ட் ஃபைலிங் சென்டர் அங்கேயும் இருக்குது. அங்கே கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு நம்பர் தருவாங்க. அந்த நம்பரை பத்திரமா வச்சுக்கிட்டு அது வந்து செக்ஷனுக்கு சரிபார்த்து அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு டேட் கொடுத்து அது விசாரணைக்கு வரும். மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும். மாவட்ட அமர்வு நீதிபதி தான் விசாரிப்பாங்க. அது அதே மாதிரி அது அங்கே போயிருக்கு. நம்ம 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 ஆள் வந்து அதை கொடுத்துருக்காங்க, அது போயிருக்கு. அதை போயிட்டோன்னா அதை அவங்க மாவட்ட அமர்வு நீதிபதி வாங்கி விசாரிச்சிருக்காங்க. அப்போ நமது நம்ம ஆள் வந்து கொடுத்துருக்காரு இல்லையா மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் அந்த சீராய்வு மனு, அதாவது கிரிமினல் ரிவிஷன் பெட்டிஷன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பதினொன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த வழக்கு வந்து நம்பர் ஆகிருக்கு. நம்பர் ஆன பிறகு செஷன்ஸ் ஜட்ஜி வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டிருக்காங்க. ஐயா, இந்த மாதிரி கீழமை நீதிமன்றத்தில் வந்து நான் போட்ட அந்த ரெண்டு சாட்சிகளை வந்து வர சொல்ல வர வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கீழமை நீதிமன்றம் உத்தரவு தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணி எனக்கு ஃபேவரான உத்தரவு வந்து பகரணுங்க ஐயா அப்படின்னு சொல்லும்போது பார்த்துட்டு இவருடைய ஃபைலிங்லாம் இவருடைய பெட்டிஷனு இவருடைய அஃபிடேவிட்லாம் பார்த்துட்டு இவர் சொன்ன சாட்சியத்தையும் கேட்டுட்டு அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அமர்வு நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த சிவகாசி ஜேஎம் டூக்கு வந்து மாவட்ட சமூக நல அலுவலரையும் அலுவலரையும் சிவகாசி வருவாய் கோட்டாட்சியர் அவர்களையும் இவரது தரப்பு சாட்சியாக வந்து அழைப்பதற்கு இவருக்கு வந்து அதிகாரம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அவருக்கு வந்து இவர் அழைக்கின்ற அந்த இரு நபர்களையும் இவர் தரப்பு சாட்சியாக வந்து அழைப்பதற்கு இந்த நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்குதுன்னு சொல்லிட்டு சிவகாசி ஜேஎம் டூவுக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோ கோர்ட்டு அமர்வு கோ அமர்வு கோர்ட்டு வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஆகையால் இந்த காணொலியில் நான் சொல்ல வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது கிரிமினல் கோர்ட்டில் சாட்சிகளை மறுக்கும் பொழுது, தள்ளுபடி உத்தரவு பகரும் பொழுது அதை எதிர்த்து சீராய்வு மனு செய்தால் கண்டிப்பாக நமது தரப்பு சாட்சிகளை அமர்வு நீதிமன்றம் விசாரிப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்கும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக நான் வந்து நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நமது நேயர்கள் வந்து இரண்டு மூன்று பிரிவுகளை இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதாவது தனி புகார் வழக்கில் நாம் நமது தரப்பு சாட்சியையும் சாட்சிக்கு தொடர்பான ஆவணங்களையும் கொண்டு வரணும்னா பழைய சட்டத்தில் இரநூத்தி நாற்பத்தி நாலு ரெண்டின் படி அழைக்கலாம். புதிய சட்டத்தில் நூற்றி சாரி இரநூத்தி அறுபத்தி ஏழில் அழைக்கலாம். அது தெரிஞ்சுக்குங்க. பழைய சட்டம் சிஆர்பிசியில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு முந்நூற்றி தொண்ணூத்தெட்டில் சீராய்வு மனு வந்து மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யலாம். இப்போது புதிய சட்டம், அதாவது பிஎன்எஸ்எஸ் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிரிவு நானூற்றி முப்பத்தெட்டு நானூற்றி முப்பத்தொம்போதில் தான் வந்து சீராய்வு மனு தாக்கல் செய்யணும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நேயர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.